சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் cauliflower pulao பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியானது கூட. இதுக்கு பாசுமதி அரிசி ரெண்டு கப் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது உடையாமல் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து நம்ம வேக வைக்கும்போது அந்த ரைஸ் கொஞ்சம் நீளமாகவே இருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பத்து நிமிஷம் மட்டும் போதும் நம்ம ஊற வச்சா. ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சா சொத சொதன்னு ஆகிடும். இப்போ காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளா காலிஃப்ளவர் தேவைப்படாது. இதில் வந்து பாதி இருந்தால் போதும். அந்த தண்டு மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவில் கட் பண்ணிக்கலாம். pulao அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை மேரினேட் பண்ணியும் பண்ணலாம், மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி. அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவும் பண்ணலாம். இதுக்கு முதல்ல இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் மட்டுமே கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுக்கணும். அப்போது காலிஃப்ளவரில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தால் கூட இதில் வந்து போயிடும். இது மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது கூட. இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு Star anise எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டு வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் pulao. இப்போ பச்சை மிளகாய். இதில் இஞ்சி பூண்டு வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சிட்டதுனால திரும்ப போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு புதினா கொத் கொத்தமல்லி அரைச்சதை இதில் போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி காரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு மிளகாய் கூட போட்டுக்கலாம், ரொம்ப பிடிக்கும்னா. இப்போது தக்காளி கிட்டத்தட்ட ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அரைச்சி கூட போடலாம். குழந்தைகளுக்கு வந்து லஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தனித்தனியாக இருக்கிறது பிடிக்காதுன்னா அரைச்சி நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேவையான அளவு காய்கறிகள் நான் கேரட் அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். நீங்கள் பீன்ஸ் பச்சை பட்டாணி எல்லாம் கூட போடலாம். இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், garam masala தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து போட்டு லைட்டாக மட்டும் வதக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றலாம். அதாவது ஒரு கப் பாசுமதி அரிசிக்கு ஒன்றே கால் கப்பிலேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் தான் நீங்கள் ஊற்றணும். இல்லைன்னா சொத சொதன்னு ஆகிடும். நம்ம ஊற வச்சுட்டதுனால ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்புக்குள்ளே நீங்கள் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம ரைஸை போடுவோம். இதுக்கு ஜீரா ரைஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நார்மல் ரைஸில் கூட நீங்கள் பண்ணலாம். கொல்லம் ரைஸ், சோனா மசூரி, பொன்னி ரைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதை போட்டு ஜென்டிலாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே தேவைப்பட்டால் நீங்கள் லெமன் எல்லாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இந்த ஸ்டேஜில் மூடி கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில், ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தோசைக்கல் இருந்ததுன்னா ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து தோசைக்கல் மேலே வச்சு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா தம் பண்ணுற மாதிரி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்ச நேரம் விட்டு எடுக்கும்போது அது தனித்தனியாக வந்துடும். ஸோ இதுக்கு ரைத்தாவோட பர்ஃபெக்டாக இருக்கும். கத்திரிக்காய் சட்னி நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian ஃபுட்ஸ் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஈஸியாக pulao அதுக்கப்புறம் பிரியாணிக்கு ஏற்ற ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறோம், அதே டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்படி வந்து நம்ம கடையில் செய்கிற மாதிரியே செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போது கத்திரிக்காய் எடுத்துட்டா எடுத்துக்கலாம். ஒரு ஆறு இல்லைனா ஏழு கத்திரிக்காய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபேமிலியில் நிறைய பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் ஹாஃப் கேஜி கூட எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மசாலா வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ தண்ணியில் அரிஞ்சு போட்டுரும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளும், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள்ளு, அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே நிலக்கடலையை பாதி ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது எப்படி அரைக்கணும்னா பவுடர் மாதிரியும் அரைக்கலாம் நீங்கள், இல்லை அப்படின்னா வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். இதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் சட்னிக்கு. இப்போது நம்ம மஸ்டர்ட், கியூமின், பெப்பர், அதுக்கப்புறம் ஃபெனுக்ரீக், அதாவது கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கிறோம். வெந்தயம் நீங்கள் ரொம்ப குறைவாக தான் போடணும். இப்போ வெங்காயம் ரெண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. வெங்காயத்தை நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி தான் போடணும், அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் வரும். ஸோ இது மாதிரி நல்லா சாஃப்டாக வதக்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி போட்டுக்கலாம். அதுவும் நீங்கள் வந்து சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே இந்த கத்திரிக்காயை நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜர் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை முழு கத்திரிக்காயை போட்டும் பண்ணலாம். இப்போ மசாலா பொடி ரொம்ப இதுக்கு தேவையில்லை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் உப்பு. ஸோ இதில் போட்டிருக்க மாதிரி நீங்கள் போட்டு போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் ரோஸ்டட் ஜீரக பவுடர், ரோஸ்டட் கியூமின் பவுடர் போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான், ஏன்னா ஏற்கனவே நம்ம ஜீரகம் போட்டுட்டோம். ஸோ அதனால் ரொம்ப வேணாம். ஏன்னா நம்ம பிரியாணிக்கெல்லாம் பண்ணும்போது அதுலேயே எல்லாமே இருக்கும் மசாலா, இதுலேயே இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்ப ஃப்ளேவர் அதிகமாகிடும். இப்போது கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய், ஏன்னா இந்த கத்திரிக்காய் வதங்கணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேயே போட்டு வதக்கிறேன்.
ஸோ நீங்கள் வந்து இப்படியும் பண்ணலாம், இப்படியும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். முழு கத்திரிக்காயில் ஆயில் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தும் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து அப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை. இது சிம்பிளான ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றும் போதும் அது நல்லா வதங்கிடும், மசாலாவோட சேர்த்து வதங்கும். ஸோ நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ நம்ம மூடி வச்சு இதை வதக்கலாம். ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போது ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றுறோம். அதாவது சின்ன கப்பில் ரெண்டு கப் தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரைக்கும் இது வேகணும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து நமக்கு வேகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா புளி போடுறோம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஸோ இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. கத்திரிக்காய் நம்ம வந்து பெரிய பெரிய பீஸாக போட்டதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போகாது. ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே இருக்கும். இப்போ புளி ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த புளியோட தண்ணி நல்லா வந்துடும். ஸோ இது வந்து நம்ம தோட்டத்து புளி. ஸோ அதனால் நல்ல ஒரு கலராக இருக்குது. கொஞ்ச நாள் ஆனதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க கொதிப்பு வந்ததுக்கப்புறமா நம்ம இது மேலே மூடியை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பச்சை வாசனை போக வரைக்கும் மூணு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுக்கணும். இதுக்கப்புறமா வந்து நம்ம எள், அதுக்கப்புறம் பீனட் கடலை இதெல்லாம் அரைச்சி வச்சதை போட்டு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிடலாம். ஸோ தண்ணி நீங்கள் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நல்லா சுண்டி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மூடி போட்டுடலாம் கொதி வந்தோடனே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பாருங்கள், மேக்ஸிமம் அப்படியே வந்து எல்லாம் அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம மீடியம் லோ அந்த மாதிரி நம்ம வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இது அன்டில் திக் ஆகணும். அதாவது என்னென்னா நல்லா சுண்டணும் அந்த கிரேவி. உங்களுக்கு வேணாம் அவ்வளோ தண்ணி வேணான்னா நீங்கள் விட்டுறலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான அந்த கத்திரிக்காய் சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஆயில் ஒரு கால் கப் அரை கப் ஊற்றும் போது ஆயில் வந்து ரிலீஸ் ஆகும். ஆனால் நான் ஹெல்த் ஹெல்த்தியாக வந்து பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.